வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ. என்ன வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி உடன்பிறவா சகோதரர் சிக்கேந்தர் அவங்க சிக்கா அண்ணனுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள். என்னோட சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சிக்கேந்தர் அண்ணே. உங்களுக்கு வந்து காலையே ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன். பட் நீங்கள் ஏதாவது வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, பக்கத்தில் வந்து சூர்யாக்கா இருப்பாங்க. நான் ஃபோன் பண்ணால் உங்களுக்கு என்னைய வச்சு இந்த சண்டை வந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலை. இருந்தாலும் இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. அது வந்து எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், எனக்கு ஒரு மன திருப்தியான வேலை. அது உங்களுக்கு எந்தளவுக்கு சர்ப்ரைஸ் ஆகுதுன்னு நான் உங்கள் லைவ் நான் பார்த்துட்டே இருப்பேன். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு 5, 5:30க்கு நான் போஸ்ட் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டாலும் நேற்று போட்ட வீடியோவுக்கு நல்லா கமெண்ட் வந்துருந்துச்சு. என்னை நியூஸ் 7 சேனலை வந்து நான் என்னோடய செய்தியை பார்த்ததா வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு நபர். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னை பார்த்து முதல் முதல்ல வந்து என்னோடய சேனலில் வந்து என்னை நியூஸில் பார்த்ததா வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் வந்து காலைல ஒரு சேனல் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கால் பண்ணாங்க. குழந்தைங்களை வச்சு நான் வீடியோ போட போகிறேன், அது எந்தளவுக்கு ரீச் இருக்கும் அப்படின்லாம் கேட்டாங்க. நான் அவங்கள்ட்ட வந்து நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தேன். அது போக லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொன்னேன் அவங்கள்ட்ட, எப்பயுமே வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, வீடியோ போடுறோம், நம்மளை பார்க்குறதுக்கு ஒரு வேர்ல்டில் எவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பூரா நம்ம என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணணும். ஹெல்ப்புன்றது பணம் கொடுத்தா மட்டும் கிடையாது, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் பயன்படுந்தாலும் அது ஹெல்ப் தான். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள்ட்ட சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, நீங்கள் படிக்கிட்டே இருங்க, உங்களுக்கான ஊதியம் உங்களுக்கான சம்பளம் உங்களுக்கு தேடி வரும். அதனால் வந்து அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இதுக்கு ஒரு மாதத்தில் வந்து எனக்கு கிடச்சிருமா, 2 மாதத்தில் எனக்கு கிடச்சிருமா இப்படிலாம் கேட்டாங்க. சீரியஸ்லி யூடியூப்பை பொறுத்தளவுக்கு அப்படி யாரையுமே வந்து பிளான் பண்ணி பண்ண முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபெமிலியர் ஆகணும், ரெண்டாவது வந்து நம்ம போடுற வீடியோ வந்து மக்களுக்கு பிடிக்கணும், நம்ம மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்டான வீடியோ ரெடி பண்ணணும். அது நானே இன்னும் பண்ண முடியலனால அதனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், என்றைக்காச்சும் ஒன்று சக்ஸஸ் ஆகும். அதான் என்னோட, நான் வந்து அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ரெண்டாவது என்னென்னா, எதுக்கு நான் சூர்யா சிக்கானனுக்கு வந்து இன்றைக்கி இந்த பிறந்தநாள் வாழ்த்து வீடியோ போடுறேன் அப்படின்னா, எனக்கும் அவருக்கும் பர்சனல் நிறைய கனெக்ட் இருக்குது. என்னென்னா, நான் நிறையா அவர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன், நிறையா விஷயம் அவர்கிட்ட வந்து கற்றுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இவங்க ஃபேமிலிஸ்லேயே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்னா அவர் சிக்கானன் மட்டும்தான். அவர் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாரு. என்ன காரணம், சிம்பிளாக ஒரு ஐடியா சொன்னால் கூட, லாஸ்ட் டைம் நாங்கள் குற்றாலம் போயிருந்தோம். குற்றாலத்தில் வந்து நிறைய பிரச்சனை நடந்துச்சு. அப்போ வந்து நான் சில டைம்ஸில் வந்து நான் அந்த பிரச்சனை இன்வால்வ் ஆகாமல் ஒதுங்கிட்டேன். ஏன்னா அது எதுக்காக ஒதுங்கினேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். ஒதுங்கிட்டேன். ஒதுங்கினதுக்கப்புறம் என்னை தப்பாக ப்ளேம் பண்ணி சூர்யாக்கா வந்து சிக்கானு சொல்லியிருக்காங்க.
அது என்னன்னு அதுவும் அடுத்த வீடியோ சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு முக்கால்வாசி வந்து தெரியும், என் காதுக்கு வந்ததும் அப்படி தான். அப்படி ப்ளேம் பண்ணும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, உன்னைய போய் சொல்கிறாங்களே, உன்னைய போய் ப்ளேம் பண்ணி பேசுது, எனக்கு அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. வேற யாரும் சொல்லியிருந்தா கூட நம்பியிருப்பேன், உன்னை சொல்லணும்னு நம்ப மாட்டேன் நான், நீ எதுவும் ஓடி பண்ணிக்காத, அவள் அப்படி தான் லூஸ் டேக்கு அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இப்போ கூட சேனல் போனது கூட நான் ஃபீல் பண்ணுறேன்னா இல்லையான்னு தெரியல, ஆனால் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். நல்லா ஒரு அட்மின்னு எதாக இருந்தாலும் டக்குன்னு கிளியர் பண்ணுவேன், அதனால் உன்னை இழந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஓகே பார்த்துக்கலாம், நம்ம எப்படியும் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம், சேனலை பற்றி யோசிக்காத அப்படின்னாரு. நானும் அதை வந்து அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு நான் ரிலீஃப் ஆகிட்டேன். இன்னமும் ரிலீஃப் ஆகி தான் இருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னா எதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இதனால் வந்து என்ன சொல்ல வரேன்னா, போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, வரும்போது ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இந்த விஷயத்த நான் உணர்ந்திருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு வந்து அவர் லைவ் போடுவார். அவர் லைவை ஃபுல்லாக வாட்ச் பண்ண போகிறேன். ரெண்டாவது என்னென்னா, நம்ம போகிற சர்ப்ரைஸ் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குன்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? Thank you so much for you வாட்சிங். ரெண்டாவது என்னென்னா, ஸ்டார்ட் பண்ணுங்கள், இன்றைக்கி கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள், உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள், வீடியோ தொடர்ச்சியாக போடுங்க. நான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவேன். என் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். முக்கியமாக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பயன்பெறலாம். நிறைய பேர்த்துக்கு ஸ்டார்ட் அப் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் என்னை கற்றுக்கிட்டு அவங்களே வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் வீடியோ போட ஆரம்பிங்க. அப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு எல்லாம் எதுவுமே தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஓரளவுக்கு யூடியூப்பில் இதான் தெரிஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. நிறையா பேர் அப்படி தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாருமே இன்கம் எடுக்கலாம். யூடியூப் ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட், ஈஸி பிளாட்ஃபார்ம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு ஈஸியாக அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு, முக்கியமாக நீங்கள் என்ன குவாலிட்டி போடுறீங்களோ அதை அதே குவாலிட்டியில் பார்க்குறதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வந்து யூடியூப் தான். அதனால் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. Thank you so much. 6 மணிக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.